Bigg Boss நிகழ்ச்சியுடைய மூன்றாவது ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயாச்சு. இந்த ப்ரொமோவில் Pavani Reddy வந்து தன்னுடைய இறந்த கணவரை பற்றி இசைவாணி கிட்ட ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஆல்ரெடி கடந்த ரெண்டு ப்ரொமோ வச்சு பார்க்கும்போது கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டமான சந்தித்த நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அது கொஞ்சம் எமோஷ்னலாக தான் போச்சு. இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா Pavani Reddy வந்து இசைவாணி கிட்ட வந்து தன்னுடைய கணவர் பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. அதுதான் இந்த ப்ரொமோ முழுக்க வந்து காட்டுறாங்க. அதாவது Pavani Reddy மற்றும் இசைவாணி ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு Pavani Reddy வந்து அதாவது பிரதீப் அப்படிங்கிற பேரை வந்து முழுவதுமாக சொல்லாமல் வாய்க்குள்ளே சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இசைவாணி என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு வந்து புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு Pavani Reddy வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக புரியும், அவர் வந்து இறந்துட்டாரு, எனக்கு வந்து அழுகையே வராது, நான் வந்து அழுது வந்து ரொம்ப நாள் ஆச்சு, என் கண்களில் வந்து கண்ணீரே வராது, நான் வந்து ஷாக் ஆகிட்டேன், அவருடைய அந்த உடம்பை பார்க்கும்போது நான் வந்து அழுகாமல் ஏன் இப்படி நடந்துச்சு, ஏன் என்னை விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாமல் இருந்தேன், அதனால் எனக்கு கண்ணீரே வரல அப்படின்னு சொல்லி அந்த எமோஷ்னலாக ஒரு ஸ்டோரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து இசைவாணி வந்து எல்லாத்துக்கும் அந்த இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குதில்ல, அது ஒரு இழப்பு இருக்குதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பவானி வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக அந்த ஒரு சென்டிமெண்ட்டாக போகுது. இந்த ப்ரோமோ வந்து இப்போது கம்ப்ளீட் ஆகுது. ஸோ மூன்றாவது ப்ரோமோ பார்க்கும்போது ஆல்ரெடி நிறைய பேர் வந்து இந்த பிக் பாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நினச்சிருப்பாங்க. அதாவது Pavani Reddy வந்து கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை வந்து சொல்லும்போது கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், அதாவது தன்னுடைய கணவர் இறந்து ஒரு வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து விஜய் டிவியில் சின்ன தம்பி அப்படிங்கிற சீரியலில் வந்து நடிக்க வந்தாங்க. ஸோ அந்த டைம் கூட நிறைய சர்ச்சையான பேச்சுகள் வந்து எழ ஆரம்பிச்சுது. அதாவது தன்னுடைய கணவருடைய இறப்புக்கு வந்து இவங்க தான் காரணம், பவானி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேச ஆரம்பித்தாங்க. அந்த டைமே அவங்க வந்து ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எத்தனை பேர் வந்து அதை பார்த்துருப்பீங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாள் அவர் வந்து இல்லை அப்படிங்கிற ஆனதுக்கப்புறம் என்னுடைய மனசு வந்து நம்பவே இல்லை, என்னுடைய கணவர் பிரதீப்போடைய இறப்புக்கு வந்து நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு தம்பதியராக பாசமாக இருந்தது மற்றவங்களுக்கு வந்து நான் எப்படி புரிய வைக்க முடியும், அந்த வழியிலேருந்து நான் வந்து இன்னும் மீளவே இல்லை. ஸோ விரக்தியோட அந்த ஒரு ஃபீலிங்கோடையே நான் வந்து வீட்டில் வந்து பெற்றோரோடு இருந்தேன், அது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ எத்தனை நாள் தான் அவங்களுடைய சம்பாத்தியத்தில் இருக்கிறது அப்படின்னு தெரியாமல் தான் நான் அந்த வந்து சீரியலில் நடிக்க வந்தேன். இந்த சின்ன தம்பி சீரியலில் நந்தினி அப்படிங்கிற கேரக்டர் வந்து மக்கள் எல்லாத்துக்குமே பிடிக்குது. ஸோ ரசிகர்கள் தரக்கூடிய அந்த அன்பில் என்னுடைய இந்த சோகங்கள் எல்லாம் மறைஞ்சு போகும் அப்படிங்கிற மாதிரி அப்போவே ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் நிறைய பேர் வந்து நம்பலை. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடத்த வந்து பிடிச்சி கொடுக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.